Hi friends, welcome to Metro Story. Yes, இந்த சீன் வந்து நேற்றே வந்து ப- மகாநதி சீரியல் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட் கொடுத்துருந்தாங்க. பட் ஆர்டிஸ்ட் யாரும் இல்லாதனால இதை நான் வீடியோ போடலை. பட் இருந்தாலும் அது ஒரு கிளாரிட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு இந்த வீடியோ. ஸோ அங்கே பிகைண்ட் சீன் வந்து அதில் கொடுத்துருந்தாங்க, அது பரபரப்பான ஷூட்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக மேஜர் ஆக்டர் இல்லைங்க இதில். இந்த ரோலில் வந்து மேஜர் ஆக்டர் யாருன்னு கிடையாது. பரபரப்பான ஷூட்டிங் ரெயினில் வந்து எடுக்கணும்னு சொல்லி எடுத்திருக்காங்க. இந்த வந்து one of the opportunity to இது, அதாவது பிலோ அந்த டெக்னிக்கல் டீமில் வந்து கீழே இருக்கிறாங்க இல்லையா? So assistant director, assistant editor அந்த மாதிரி இருக்காங்க இல்லையா? அவங்களுக்கு அசிஸ்டன்ட் கேமராமேன் இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கு கொடுத்த ஒரு வாய்ப்பு இது வந்து. ஆக்சுவலாக பிஹைண்ட், அதாவது ஜூனியர் ஆக்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, அடி ஆட்களை வச்சு அந்த மாதிரி ஆர்டிஸ்ட்டை வச்சு அவங்க வந்து சீன் வந்து மேக் பண்ணுவாங்க. ஸோ அவங்க வந்து அந்த லேர்ன் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை டீம் கொடுத்துருக்கு. ஸோ அதுதாங்க இது. ஆக்சுவலாக சேசிங் சீன் மாதிரி கோஆர்டினேட் பண்ணணும். ஸோ அந்த மலையில் வந்து நனைஞ்சிட்டு அந்த அடியாட்களோட விட்டு ஒரு ஷாட் வந்து எடுக்கணும். இந்த ஷாட் வந்து ஆக்சுவலாக அவங்க எடுத்திருக்காங்க இல்லையா, சீனியர் ஆர்டிஸ்ட் எடுத்திருக்க ஷாட்டோடைய வந்து எடிட்டிங்கில் வந்து லிங்க் பண்ணுவாங்க. ஸோ எந்த அளவுக்கு இவங்க வந்து அந்த ட்ராக்ல வந்து இங்களா ஆகுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு வாய்ப்பை தான் வந்து டீம் கொடுத்துருக்கு. ஸோ அந்த ஷார்ட்டை தான் வந்து ஆக்சுவலாக பிடிஎஸாக வந்து போட்டிருக்காங்க. நான் மெயின் ஆக்டர்ஸ் இல்லாதனால கொடுக்கல. பட் இருந்தாலுமே இவங்களை வெளியே கொண்டு வரணும்னு சொல்லி தான் இந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். ஸோ அவங்களுக்கு கொடுத்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் இந்த வீடியோங்க. ஸோ இதில் வந்து மேஜர் ஆக்டர்ஸ் யாருமே இன்வால்வ் ஆகல, ஜஸ்ட் ஜூனியர் ஆர்டிஸ்ட் மட்டும்தான். பட் இந்த சீன் வந்து கதைக்களத்தில் உள்ள வருமானது எடிட்டிங்கில் தான் தெரியும். ஏன்னா அவங்க தான் அப்ரூவ் கொடுக்கணும். இவங்க எடுத்துட்டாங்க, அப்ரூவ் கொடுக்கறதுல மெயின் டீம் இருக்குது. ஸோ அவங்க எடிட்டிங் பண்ணி உள்ளே அந்த சீன் வந்ததுன்னா ஓகே அப்படின்னு சொல்லிக்கலாங்க. எஸ், இது ஆனால் இது மகாநதி ஷூட்டிங் தான். ஆர்டிஸ்ட் யாரும் இல்லை. பேக்ரவுண்ட் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்பை அவங்க தரமாக யூஸ் பண்ணிட்டாங்கன்னு வந்து உள்ள சீன் வந்துச்சுன்னா கன்ஃபார்ம் பண்ணிக்கலாங்க. சரிங்களா? ஓகே, இதுதாங்க ஆஸ் ஆஃப் நோ இன்ஃபர்மேஷன். வேறு எதனா பிடிஎஸ் வந்ததுன்னா உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். சரிங்களா? நம்ம மெட்ரோ ஸ்டோரியை சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.